வாய்ப்புகள் இன்னும் உண்டு என்ற நம்பிக்கை எத்தனை தடவைகள் கூடு கீழே விழுந்தாலும் அது மீண்டும் ஏன் பறந்து போகுது இதே மாதிரி இன்னும் ஆயிரம் கூடுகள் கட்ட இந்த உலகத்துல வாய்ப்பு இருக்குன்னு நம்புது யாரோ ஒருத்தருக்கு உங்களை பிடிக்காட்டா இனிமே எல்லாருமே உங்களை வெறுத்துருவாங்களா ஏதோ ஒண்ணுல தோல்வி அடைஞ்சிட்டா இனிமே நம்ம நல்லாவே இருக்க மாட்டோமா யார் சொன்னது எண்ணங்களை நன்றாக வைத்துக் கொள்ளுங்கள் இல்லைடா நம்முடைய சொந்த எண்ணமே நம்மளை ஒரு நாள் கொன்றுவிடும் குருவிக்கு தெரிஞ்சது ரெண்டே ரெண்டு சட்டங்கள் மட்டும்தான் விடாமுயற்சி அதனாலதான் அது கூடு கட்டது ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டீஸ் வாய்ப்புகள் உண்டு எந்த குருவியாவது அஞ்சு தடவை கூடு கட்ட முயற்சி பண்ணி ஐந்து தடவைகளும் கூடு பாதியோடு கீழே விழுந்த உடனே ச்சீ இனிமேல் வாழ்க்கை முழுவதும் கூட கட்டக்கூடாதுன்னு நொந்து போய் நேரா கிஸ்தா சேவைக்கு மேல பறந்து கொத்துண்டு உளுந்து எந்த குருவியாவது தற்கொலைப்படி கிடக்குதா யாரோ உங்களை திட்டிட்டா என்னங்க நீங்க கெட்டவராக இருந்தாலும் உங்களை திட்டுவார்கள் அதே நேரத்துல அவர்களை விட நீங்க சிறப்பாக இருந்தாலும் உங்களை திட்டுவார்கள் இது ஐயோமா நேச்சர் மறந்துடாதீங்க